கும்பகோணம் மகாமக விழா இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தேசிய திருவிழாவாக கொண்டாட நடவடிக்கை எடுப்போம் என மயிலாடுதுறை தொகுதி பா.ம.க வேட்பாளர் ம க ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். கும்பகோணம் நகரில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட போது பேசிய அவர், கும்பகோணத்தை தனி மாவட்டமாக அறிவிக்க வலியுறுத்துவதோடு வேளாண் கல்லூரி அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வாக்குறுதி அளித்தார்.
நீங்கள் எல்லாம் எனக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பினதேயானால் முதன் முதலாக செய்ய வேண்டிய நல்ல காரியம், பல ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கின்ற கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்ட புதிய மாவட்டத்தை உடனடியாக அறிவிப்போம். அறிவி மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளை உடனுக்குடன் தீர்வு காண்போம். அதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய குலத்தொழில் விவசாயம் அழிந்து விடாமல் பாதுகாக்க கும்பகோணம் கும்பகோணத்தில் ஒரு வேளாண்மை கல்லூரி அமைக்கப்படும். உலக புகழ்பெற்ற காசிக்கு நிகராக கும்பகோணம் மகாமக திருவிழாவை வருகின்ற இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நடைபெறவுள்ள மகாமக திருவிழா என்று தேசிய ஆன்மீக திருவிழாக காசிக்கு நேராக நடத்துவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.